அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் உள்ள மிக நீளமான பத்து ரயில்வே பாலங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். பத்தாவது இடத்தில் இருப்பது ஜூபிலி பிரிட்ஜ். இந்த ஜூபிலி பாலமானது நைஹாட்டி மற்றும் பந்தேலுக்கு இடையே கூக்ளி நதியின் மீது கட்டப்பட்டுள்ள முக்கியமான ரயில் பாலமாகும். இது இந்தியாவின் பழமையான ரயில் பாலம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் ரயில் சேவையை ஆரம்பித்தது. நூற்றி முப்பது வருடங்கள் பயன்படுத்தப்பட்டு வந்த இது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதன் பயன்பாடு நிறுத்தப்பட்டது. இதனருகே சம்பிரீதி என்னும் புதிய பாலம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கட்டப்பட்டு புதிய பாலம் வழியாக ரயில் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாலத்தின் மொத்த நீளம் நானூற்றி எண்பத்தி இரண்டு மீட்டர்கள், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகள். ஒன்பதாவது இடத்தில் இருப்பது பலவாலி ரயில்வே பாலம். இந்த பலவாலி ரயில்வே பாலமானது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பலவாலியில் உள்ளது. கங்கை நதியின் குறுக்கே இதை கட்டியுள்ளார்கள். இந்த பாலத்தின் மொத்த நீளமானது எண்ணூற்றி நாற்பது மீட்டர்கள், அதாவது இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து அடி நீளம். எட்டாவது இடத்தில் இருப்பது ஜுவாரி பாலம். இந்த ஜுவாரி பாலமானது கோவாவில் உள்ள ஜுவாரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வருகிறது. கொங்கன் ரயில் பாலம் என்ற மற்றொரு பெயரிலும் இது அழைக்கப்படுகிறது. இது வடக்கு கோவாவையும் தெற்கு கோவாவையும் இணைக்கிறது. கொங்கன் ரயில் நெட்வொர்க்கின் மிக நீளமான பாலமாகும். இந்த ரயில் பாலமானது ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது மீட்டர் நீளம் கொண்டது, அதாவது நான்காயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு அடி நீளம். ஏழாவது இடத்தில் இருப்பது ஷராவதி ரிவர் பிரிட்ஜ். இந்த ஷராவதி பாலம் கர்நாடக மாநிலத்தின் ஷராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வேலைகள் முடிவுற்று ரயில் சேவை தொடங்கப்பட்டது. இந்த பாலத்தின் மொத்த நீளமானது இரண்டாயிரத்தி அறுபது மீட்டர்கள், அதாவது ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது அடி நீளம். ஆறாவது இடத்தில் இருப்பது பாம்பன் பாலம். பாம்பன் பாலமானது தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. பாம்பன் தீவையும் ராமேஸ்வரத்தையும் இது இணைக்கிறது. இந்த பாலத்தின் மொத்த நீளமானது இரண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து மீட்டர்கள், அதாவது ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு அடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரயில் சேவையை தொடங்கியது. இது இந்தியாவின் முதல் கடல் பாலமாகும். ஐந்தாவது இடத்தில் இருப்பது மகாநதி ரயில் பாலம். மகாநதி ரயில் பாலமானது ஒடிஷா மாநிலத்தில் உள்ள கட்டாக்கில் மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. பாலத்தின் மொத்த நீளமானது இரண்டாயிரத்தி நூறு மீட்டர்கள், அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அடிகள். நான்காவது இடத்தில் இருப்பது ஹவேலாக் பிரிட்ஜ். இந்த ஹவேலாக் பாலத்திற்கு ஓல்டு கோதாவரி பிரிட்ஜ் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த பாலமானது ஆந்திர பிரதேசத்தின் கோதாவரி ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்துடைய மொத்த நீளம் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர்கள், அதாவது எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அடிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு திறக்கப்பட்டது. நூறு ஆண்டுகள் ரயில் சேவை நடந்த இந்த பாதையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரயில்கள் செல்வது நிறுத்தப்பட்டது. தற்போது இந்த பாலம் வழியாக குடிநீர் குழாய் இணைப்புகள் கொண்டு செல்லப்படுகிறது.
இந்த ஓல்டு கோதாவரி பாலத்திற்கு மாற்றாக ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர்கள் நீளத்தில் கோதாவரி ஆர்ச் பிரிட்ஜ் கட்டப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்தில் இருப்பது நேரு சேது ரயில் பாலம். இந்த நேரு சேது ரயில் பாலமானது அப்பர் சன் பிரிட்ஜ் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த பாலத்தின் நீளமானது மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர்கள், அதாவது பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு அடி நீளம். பீகாரில் உள்ள இந்த ரயில் பாலமானது டெஹ்ரி ஆன்சன் மற்றும் சன் நகரை இணைக்கிறது. இது பீகாரில் உள்ள சன் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் இருப்பது வேம்பநாடு பாலம். இந்த வேம்பநாடு பாலமானது கேரள மாநிலத்தின் எடப்பள்ளி மற்றும் வல்லார்பாதம் ஆகிய இரு இடங்களையும் இணைக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாலம் கட்டத் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலத்தின் மொத்த நீளமானது நான்கு புள்ளி ஆறு இரண்டு கிலோமீட்டர்கள். சரக்கு போக்குவரத்திற்காக மட்டுமே இந்த பாலம் பயன்படுத்தப்படுகிறது. முதலிடத்தில் இருப்பது போகிபீல் பாலம். இந்த பாலமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாரத பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட்டது. அசாமில் உள்ள திப்ருகார் மாவட்டத்தில் இந்த பாலம் உள்ளது. இந்த பாலத்தின் மொத்த நீளம் நான்கு புள்ளி ஒன்பது நான்கு கிலோமீட்டர்கள். பிரம்மபுத்திரா ஆற்றின் மேல் இந்த பாலமானது கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை கட்ட ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயை செலவிடப்பட்டுள்ளது. இது ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பாலமாகும். இந்த பாலமானது கட்டி முடிக்க இருபது ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இந்த பாலம் இரண்டடுக்கு கொண்ட பாலம். கீழடுக்கில் ரயிலும் மேலடுக்கில் வாகனங்கள் செல்லும் சாலையும் உள்ளது. இந்த பாலம் மூலம் அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேசம் இடையே உள்ள பயண நேரம் பத்து மணி நேரம் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.